தற்போதைய நாகரிக உலகத்தில் வேலைப்பளு, மன உளைச்சல், தூக்கமின்மை, தவறான பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட காரணங்களால் இரவு பதினோரு மணிக்கு மேல் தூங்குபவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒரு மனிதன் ஆறு முதல் எட்டு மணி நேரம் அவசியம் தூங்க வேண்டும். இரவு பத்து மணி முதல் காலை ஐந்து மணி வரையுள்ள காலமே தூங்குவதற்கான சரியான நேரம். ஆனால் சிலர் இரவு இரண்டு மணிக்கு படுத்து காலை ஒன்பது மணிக்கு எழுந்தால் தூங்கும் நேரத்தை சமன் செய்து விடலாம் என தவறாக எண்ணி வருகின்றனர். நமது உடல் அமைப்பின்படி இரவு பதினோரு மணிக்கு முன்னதாகவே நிச்சயம் தூங்கிவிட வேண்டும். ஏனெனில் சூரியன் உதிக்கும் போது அந்த வெப்பத்தில் நமது உடலில் சில ஹார்மோன்கள் சுரக்கும். சூரியன் அஸ்தமனமான பின்னர் இரவு நேரத்தில் சில ஹார்மோன்கள் நமது உடலில் சுரக்கும். இது மனிதன் வளர்ச்சி அடைந்த சுமார் நான்கு மில்லியன் ஆண்டுகளாக நமது உடலில் நடைபெற்று வரும் ஒரு இயற்கையான சுழற்சி ஆகும். முக்கியமாக மெலட்டோனின் என்கிற ஹார்மோன் இரவில் தூங்கும்போது மட்டும், அதுவும் அறையில் வெளிச்சம் இல்லாமல் தூங்கும்போது மட்டுமே சுரக்கும். இந்த மெலட்டோனின் ஹார்மோனை செயற்கையாக எந்த மாத்திரை சாப்பிட்டும் சுரக்க வைக்க முடியாது. தற்போதைய காலத்தில் இரவு நேரத்தில் பணிபுரிபவர்கள், இரவில் நீண்ட நேரம் சமூக வலைத்தளங்களை பார்ப்பவர்கள் மற்றும் தூங்காமல் தொலைக்காட்சி அல்லது புத்தகம் படிப்பவர்களுக்கு இந்த ஹார்மோன் சுரக்காது. புற்றுநோய் வருவதற்கு மிக முக்கிய காரணம் இந்த மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்காமல் இருப்பதுதான். இளம் வயதினருக்கு இப்பிரச்சனை உடனடியாக தெரிந்துவிடாது. ஆனால் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு இருபத்தி ஏழு முதல் முப்பது வயதிற்குள் தான் உடல் உபாதைகள் தொடங்கும். முதலில் செரிமான கோளாறு, வாயு தொல்லை என தொடங்கி முப்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு இது முற்றிய நிலையில் நாற்பது வயதிற்கு மேல் புற்றுநோயாகவும் மாற வாய்ப்புள்ளது. எனவே புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை ஆரம்பத்திலேயே தவிர்க்க இரவு பதினோரு மணிக்கு முன்னதாகவே படுக்கைக்கு சென்று தூங்கி விடுவது மிகவும் சிறந்தது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.